எப்படி கோவையிலே தந்தை பெரியார், சென்னையிலே பேரறிஞர் அண்ணா, மதுரையிலே முத்தமிழறிஞர் கலைஞர் ஆகியோர் பெயரில் தாங்கி நூலகங்கள் நிறுவப்பட்டிருக்கிறதோ, அதைத் தொடர்ந்து திருச்சியில் அமைய இருக்கும் நூலகத்திற்கு பெருந்தலைவர் காமராஜருடைய பெயரை சூட்டுவது பொருத்தமாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன். ரெண்டு மாதத்திற்கு ஒரு முறை நாங்கள் ஆய்வு செய்து கொண்டிருக்கிறோம். முதலமைச்சரை நானே அதை தலைமை தாங்கி ஆய்வு செய்து கொண்டிருக்கிறேன். லட்சக்கணக்கான குடும்பங்களின் கல்வி கண்களை திறந்து தமிழ்நாட்டின் கல்வி புரட்சிக்கும் எதிர்கால வளர்ச்சிக்கும் வித்திட்ட பெருந்தலைவர் காமராஜர் பெயரை சூட்டுவது பொருத்தமாக இருக்கும் என்று கருதி இதுவரை பதினாறு லட்சம் பொதுமக்களும் மாணவர்களும் இந்த நூலகத்தில் பயனடைந்திருக்கிறார்கள். எனவே அந்த அடிப்படையில் தான் இதெல்லாம் நிறைவேற்றப்படுகிறது. வரை எந்த கட்சி பாகுபாடு இது நிறைவேற்றப்படுகிறது என்பதை மீண்டும் இந்த அவைக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இங்கு ஒவ்வொரு சட்டமன்ற உறுப்பினர்களும் பத்து பணிகளை வழங்கிட வேண்டும். அதையொட்டி அதை அரசு நிறைவேற்றி தரக்கூடிய அந்த சூழ்நிலையில் தான் இந்த திட்டம் உருவாக்கப்பட்டிருக்கிறது. இங்கு பொதுப்பணித்துறை அமைச்சர் அவர்கள் நல்ல விளக்கம் தந்திருக்கிறார்கள். இருந்தாலும் எதிர்க்கட்சித் தலைவர் அவர்கள் மாற்றுப்பணி தந்தாலும் அதுவும் சாத்தியமில்லை என்று பதில் வருகிறது என்று சொல்லுகிறார். உண்மைதான், நான் மறுக்கவில்லை. இந்த திட்டத்தை பொறுத்தவரையில ரெண்டு மாதத்திற்கு ஒரு முறை நாங்கள் ஆய்வு செய்து கொண்டிருக்கிறோம். முதலமைச்சரை நானே அதை தலைமை தாங்கி ஆய்வு செய்து கொண்டிருக்கிறேன். எனவே கட்சி பாகுபாடு என்று இன்னும் கூட சொல்லணும்னா, ஒரு ஒரு ஆறு மாதத்திற்கு முன்பு எதிர்கட்சியை சார்ந்த முன்னாள் அமைச்சர் திரு விஜயபாஸ்கர் அவர்கள் எதுவுமே தரல, இந்த திட்டத்தை நிறைவேற்றி தாருங்கள் என்று அவரும் தரல. நாங்கள் மீண்டும் மீண்டும் கேட்டு அதற்கு பிறகு அவர் தந்தார். எனவே கட்சி பாகுபாடு நிறைவேற்றப்படுகிறது. எனவே சாத்தியமில்லை என்று வருகிறது. அந்த திட்டமும் சாத்தியமில்லாத நேரத்தில் தான் அப்படி ஒரு பதில் வருகிறது. எனவே அந்த நிதிக்குட்பட்டு சாத்தியப்படக்கூடிய திட்டங்களை தான் நிறைவேற்ற முடியும் என்ற நிலையில தான் இந்த பணியை நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறோம். மற்ற பணிகள் எல்லாம் அந்தந்த துறையின் சார்பில் நிறைவேற்ற, பள்ளிக்கூட கட்டிடத்தை பற்றி சொன்னார்கள் எதிர்க்கட்சி தலைவர்கள், அது அந்த துறையின் சார்பில் நிறைவேற்றப்படுகிறது. எனவே அதில் போய் இந்த திட்டத்தை போய் சேர்க்க வேண்டிய அவசியமே இல்லை. எனவே அந்த அடிப்படையில் தான் இதெல்லாம் நிறைவேற்றப்படுகிறது. வரை எந்த கட்சி பாகுபாடு நிறைவேற்றப்படுகிறது என்பதை மீண்டும் இந்த அவைக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். உறுப்பினர் திரு அன்பழகன் அவர்கள் நம்முடைய திராவிட மாடல் ஆட்சியிலே உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய நூல் நிலையங்களுக்கு மாபெரும் தலைவருடைய பெயரில் தான் சூட்டப்பட்டிருக்கிறது என்பதை கருத்தை வெளிப்படுத்தி காட்டியிருக்கிறார்கள். அதில் குறிப்பாக பொதுப்பணித்துறை சார்ந்த நான்காண்டு சாதனை தொடர்பான புத்தகத்தில் ஏற்கனவே இந்த அவையில் அறிவிக்கப்பட்டவாறு திருச்சியில இருநூற்றி தொண்ணூறு கோடி ரூபாய் செலவிலே என்னால் அடிக்கல் நாட்டப்பட்ட மாபெரும் நூலகத்திற்கு தலைவர் கலைஞர்களது பெயர் சூட்டப்படுவதை சூட்டப்பட்டிருப்பதாக நான் பார்த்தேன். நம்முடைய திராவிட மாடல் அரசை பொறுத்த வரைக்கும் தலைவர் கலைஞர் அவர்களுடைய திருக்கரத்தால் கோட்டூர்புரத்தில் அமைக்கப்பட்ட நூலகத்திற்கு பெருங்க அண்ணா நூற்றாண்டு நூலகம் என்ற பெயர் சூட்டப்பட்டது. மதுரையில் நம்முடைய முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞருடைய பெயரால் நூலகம் கட்டப்பட்டு அதுவும் ஓராண்டிலே அதை கட்டி முடிக்கப்பட்டு மாபெரும் சாதனை இந்த துறை செய்திருக்கிறது என்பதை எல்லோரும் அறிவார். இதுவரை பதினாறு லட்சம் பொதுமக்களும் மாணவர்களும் இந்த நூலகத்தில் பயனடைந்திருக்கிறார்கள். அதைத் தொடர்ந்து அண்மையில் கோவையில் நடைபெற்ற அரசு நிகழ்ச்சியில் நான் கலந்து கொண்டு உரையாற்றுகிற போது கோவையிலே ஒரு மாபெரும் நூலகம் அமைக்கப்படும் என்று என்னால் அறிவிக்கப்பட்டு கடந்த நவம்பர் மாதம் அதற்கான அடிக்கல் நாட்டு விழாவும் நடந்து அந்த பணி வேக வேகமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதே போன்ற திருச்சியில் அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய நூலகத்திற்கும் கடந்த மாதத்தில் அடிக்கல் நாட்டியிருக்கிறேன். அந்த பணிகளும் முடுக்கிவிடப்பட்டிருக்கின்றன. எப்படி கோவையிலே தந்தை பெரியார், சென்னையிலே பேரறிஞர் அண்ணா, மதுரையிலே முத்தமிழறிஞர் கலைஞர் ஆகியோர் பெயரில் தாங்கி நூலகங்கள் நிறுவப்பட்டிருக்கிறதோ, அதைத் தொடர்ந்து திருச்சியில் அமைய இருக்கக்கூடிய நூலகத்திற்கு பெருந்தலைவர் காமராஜருடைய பெயரை சூட்டுவது பொருத்தமாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன். எனவே தமிழ்நாட்டில் கிராமங்கள் தோறும் பள்ளிகளை தொடங்கி மதிய உணவை அளித்து லட்சக்கணக்கான குடும்பங்களின் கல்விக் கண்களை திறந்து தமிழ்நாட்டின் கல்வி புரட்சிக்கும் எதிர்கால வளர்ச்சிக்கும் வித்திட்ட பெருந்தலைவர் காமராஜர் பெயரை சூட்டுவது பொருத்தமாக இருக்கும் என்று கருதி திருச்சியிலே கட்டப்பட்டு வரும் நூலகத்திற்கு சூட்டுவதற்கான அரசாணையை, பெயர் சூட்டுவதற்கான அரசாணையை மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் மூலமாக வெளியிட வேண்டும் என்று முதலமைச்சர் என்கிற முறையிலே நான் கேட்டு அமைகிறேன்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.